நாற்பத்தி ஒன்றாவது சாஸ்திரம். ஆஹ் அதாவது நம்ம திரு உந்தியார் சிந்திச்சிட்டு இருக்கோம். உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திரு உந்தியார். இன்னைக்கு நாற்பத்தி ஒன்றாவது பாடல். முக்தி முதலுக்கே மோக கொடி படர்ந்து அத்தி பழுத்ததென்று உந்தி பர அப்பழம் உண்ணாதே உந்தி பர. திருச்சிற்றம்பலம். இது வந்து ஒரு உருவக அணி அப்படிங்கிற ஒரு அமைப்புல இந்த செய்யுள் தொடர் தொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படின்னா ஆஹ் வந்து கம்பேர் பண்ணுவாங்க இல்லையா, ஒன்னோட ஒன்ன கம்பேர் பண்ற மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா முக்தி முதலுக்கே நமக்கு என்ன முதல் தேவை, இந்த ஆன்மா பிறவி எடுப்பதற்கு நோக்கம். இப்ப நீங்க வந்து முதல் போடுறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு மூட்டை ஆஹ் நெல்லை விதைக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க, ஒரு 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 ஐம்பது மூட்டை நூ அப்படிங்கிறது ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல விதைப்பீங்க. அந்த போல முக்திய வந்து நோக்கி முக்தியை எதிர்பார்த்து இந்த ஆன்மாவானது பிறவியை எடுக்கிறது. அங்க என்ன நடக்குது, மோக கொடி படர்ந்து அந்த ஆன்மாவோட அந்த ஸ்டெம்ல, அதாவது மெயின் மெயின் பிரான்ச்ல ஒரு ஒரு சப் பிரான்ச் ஒண்ணு ஓப்பன் ஆகுது. அது என்னன்னா மோகம். மோகம்னா ஆசை. ஆசைங்கிற கொடி படர்ந்து இந்த மெயின் பிரான்ச்சையே டோட்டலா மூடி போயிடுது. அது மூடிட்டு அங்க என்ன கிடைக்குது, அதன் இப்ப படர்ந்தது என்னமோ, இப்ப முக்தி கொடி படரல, முக்தி கொடிய அழுத்திடுச்சு இந்த மோக கொடி. சப்பா அது அதுல இருந்து பிரான்ச்சா உருவானது. பிறவியிலிருந்து உரு தேவையானது முக்தி, ஆனா அத மறைச்சி இந்த மோக கொடி படர்ந்துருச்சு. இப்ப அந்த மோக கொடியால கிடைக்கப்பட்ட பழம் என்னன்னா அத்திப்பழம். அந்த அத்திப்பழம் சாப்பிடுறதற்கான பழம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அந்த அத்திப்பழம் பழுத்துருச்சு ஆஹ் அப்படின்னு சொல்றாங்க. எப் மோகக்கொடியால நமக்கு கிடைச்சது அத்திப்பழம் தான் அப்படின்னா எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, அது அதால நமக்கு நன்மை இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அத்தி பழுத்ததென்று உந்தி பர அப்பழம் உண்ணாதே உந்தி பர. நீ அந்த ஆசைக்கும் ஆசைய இப்ப இந்த மோகத்தின் காரணமாக, அந்த ஆசையின் காரணமாக அந்த அத்திப்பழம் ஆஹ் அது விளைஞ்சிருக்கு. அந்த அந்த விதைஞ்ச அந்த பழத்தை மண்டு மீண்டும் மீண்டும் உண்டு கொண்டே இருக்காதே, அதை உண்ணுவதால் மீண்டும் பிறப்பு தான் வந்துட்டே இருக்கும். அந்த ஆசைகள் அப்படிங்கிறத கடந்த ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்னா அந்த பழத்தை உண்ணக்கூடாது. அப்படின்னா நமக்கு மீண்டும் எப்படி அந்த முக்தியை விதைக்க முடியும்? எது எந்த பழத்தை சாப்பிடுறோமோ அந்த பழத்தோட இதுதானே மறுபடியும் முளைக்கும், முளைச்சுக்கிட்டே இருக்கும். நீ அதனால அவர் சொல்றாரு அந்த அத்தி பழத்தை உண்ணாத. அது வந்து ஒரு உருவகப்படுத்துறாரு. இது ஒரு வித்தியாசமான ஒரு கம்பாரிசன். ஆஹ் இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும். அதாவது நமக்கு தேவை முக்தி, ஆனா விளைஞ்சது என்னமோ மோகக்கொடி, அதனால கிடைச்சது என்னமோ அத்தி பழம். அப்ப இதுதான் கிடைச்சிருக்குன்னு இதை சாப்பிட்டுட்டு இருக்காத, கொஞ்சம் பொறுமையா இரு, வெயிட் பண்ணு. அந்த மோகக்கொடிய ஆஹ் கிளியர் பண்ணிட்டு முக்திக்கான அந்த எதை நோக்கி நம்ம பிறந்தோமோ அதை நோக்கின பயணத்தை நம்ம தொடரலாம். படர்ந்து அது வந்து மோகக்கொடி படர்ந்தது அப்படிங்கிறத வந்து இதை வந்து கான்ஸ்டன்டா சொல்றாரு. அதாவது என்னன்னா ஆஹ் எல்லா உயிர்களுக்கும் இப்படி நடக்குது, இதுதான் வந்து தன்மையாக நடக்குது. ஈவன் அவர் அவருக்குமே வாழ்க்கையில அது நடந்திருக்கும் ஏதாவது ஒரு பிறவியில. அது அவர் அது அவர் அப்பழத்தை உண்ணாம, அதாவது மோகத்துக்கு தன்னை ஆட்படுத்தி கொள்ளாமல் அந்த வைராக்கியத்தோடையும் தவத்தோடையும் இருந்து, தவம் அப்படின்னா என்னன்னா அந்த குறிக்கோள், ஆஹ் அந்த குறிக்கோளோட கட்டுப்பாட்டோட வாழ்ந்து முக்தி நிலைக்கு அவர் போயிருக்காரு, போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட சொல்றாரு, நீ நீயும் வந்து இந்த ஆசைக்கு ஆட்பட்டு அதெல்லாம் வேணும் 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 வேணும்னு ஓடிக்கிட்டே இருக்காத, ஆஹ் கொஞ்சம் பொறுமையாயிரு, அமைதிப்படுத்து, உன் மனசை அமைதிப்படுத்து, அமைதிப்படுத்தி முக்தியை நோக்கியே நீ செலுத்துறதுக்கு என்ன உண்டோ அதை பாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த இப்படி செய்யும் பொழுது நமக்கு வந்து அந்த இப்ப அத்தி பழத்தை உண்டு உண்ண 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 மீண்டும் மீண்டும் பிறவியை நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா நயமா சொல்லியிருக்கிறாரு. இந்த பாடல் முக்தி முதலுக்கே மோக கொடி படர்ந்து அத்திப்பழம் பழு அத்தி பழுத்ததென்று உந்தி பர அப்பழம் உண்ணாதே உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.